அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் ஹரியன் சர்மா. தனுசு ராசிக்காரர்கள் இந்த பொதுவாகவே எல்லாரும் ஜாதகத்தை பார்க்குறாங்க. தனுசு ராசிக்கு குருவோட ராசிக்குனால அமோகமாக இருப்பான், சாக்கு கையில ரெடியா இருங்க, வீட்டு வாசல வந்து பணத்தோடு வந்து தங்குறான், கொடுத்துட்டு போறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறான், அது என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு புரியல எந்த ஆதாரத்தை இதெல்லாம் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா குரு பார்வைப்படுவதால் என்பதால் சொல்கிறார்களா என்னவென்று தெரியவில்லை. குரு பார்க்கிறார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க சனி செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கறாங்களே உங்க ராசியை. சனி செவ்வாய் ரெண்டு சேர்ந்து எந்த இடத்துல போனா அந்த இடம் யுத்தம் தானே நடக்கும். அது எப்படி ரொம்ப பாசிட்டிவ் பாசிட்டிவ் எல்லாரும் சொல்லிட்டு போறாங்கன்னு தெரியல. இப்ப தனுசு ராசிக்காரங்களை எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் விரையாதிபதியாகிய செவ்வாய் அந்த தனுசு ராசியை பார்ப்பதால் ஒரு உத்வேகம், ஒரு வேகம் வந்து பிறக்கும். உடனே இப்படி நல்லா சுறுசுறுப்பா இயங்கணும். அவசரப்பட்டு இந்த பல விஷயங்கள் வந்து அவசரப்பட்டு தனுசு ராசிக்காரங்க பண்ற பைத்தியக்காரத்தனம் இருக்கே, அது கணக்கிலே அடங்காது. ஏன்னா தயால குணம் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுது. இந்த காலத்து இந்த தயால குணம் வந்து தேவையா கொஞ்சம் யோசிக்கணும். தர்மம் செய்வது நல்லது தானே அப்படின்னா அந்த தர்மம் உனக்கு நல்லதா இருக்கு, அதை நீ பாரு முதல்ல. நீ அடுத்தவங்களுக்கு செய்யறது பண்ண உனக்கே நீயே தர்மத்தை எதிர்பார்த்து உட்காந்துருக்கும் போது அடுத்தவங்களுக்கு ஏன் தர்மம் செய்து உட்காந்துட்டு இருக்க வந்துட்டு. அதனால கொடுப்பது சரிதானா, யாருக்கு கொடுக்குறோம், சரியான நபருக்கு தான் கொடுக்குறோமா, அதனால நமக்கு புண்ணியம் சேருமா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து செய்யணும். இப்போ சென்டிமெண்ட் பர்சன்ஸ் தனுசு ராசிக்காரங்களாம் வந்து ஒரு விஷயத்தை பார்த்தாங்கன்னா சரி நம்ம செஞ்சிருவோம், நம்ம உதவி பண்ணுவோம் ஒன்றும் அவசரப்பட்டு செய்வாங்க. இதனால அவங்களே பல பாதிப்புகளையும் பல இழப்புகளையும் சந்திப்பாங்க. பல பேருக்கு எவ்வளோ இடத்த பணங்கள் வர வேண்டி இருக்குது, தடங்களா இருக்கு, பணம் வர்றதே இல்லை. இவங்க நல்லது செய்யணும்னு நினைச்சா செஞ்சாங்க, ஆனால் அது எதுவுமே நல்லதா அமையலை. இப்போ வந்து அதுல போதா குறைக்கு சனி பகவானும் செவ்வாயும் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கறாங்க. சனி பகவான் வந்து 2 3 கூடியவன், தனஸ்தானம் மற்றும் முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி. செவ்வாயோ விரைய மற்றும் பஞ்சமாதிபதி. அப்ப பஞ்சமாதிபதி பார்த்தா அவர் யோகம்தான். ஏன்னா குருவுக்கு வந்து செவ்வாய் நட்பு கிரகம் தானே, ஒரு யோகம் தானே. அப்ப நல்லது தான் நடக்கணும் நினைப்பாங்க. ஆனா சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறான். என்னமோ அர்த்தத்து சனி மாதிரி அர்த்தாஷ்டம சனியும் சில பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனியாக அந்த சனி பகவான் இருந்து கொண்டு மீனத்தில் இருந்து கொண்டு குருவின் இன்னொரு ராசியாக மீனத்தில் இருந்துகிட்டு 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிப்பை பார்ப்பது செவ்வாய் செய்வதை சனி தடுக்கும். சனி கொடுக்க நினைத்தால் அதை செவ்வாய் மறுக்கும். ஒரு ரெண்டுங்கட்டா நிலைமை தான் அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதனால திடீர் யோகம் வந்துடும், ஓஹோன்னு பொன் பொருளும் குவிஞ்சிரும், குரு பார்க்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் ஆக போறது கிடையாது. குரு வந்து ஏற்கனவே மாரகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. ஏதோ ஒரு பாக்கியஸ்தானத்துல உட்காந்து பார்த்தா, சிம்மத்துல உட்காந்து குரு பார்த்தா கூட சரின்னு எடுத்துக்கலாம். இல்ல மேஷத்துல உட்காந்து 9ஆம் பார்வையா குரு பார்க்கறாரு சரின்னு எடுத்துக்கலாம். ஆனா 7ஆம் பார்வை இருக்கே, அது ரொம்ப மோசமான ஒரு பார்வை. இருக்கிறதெல்லாம் கறங்க வச்சிடும்.
சம்பந்தமே இருக்காது. ஒரு சென்டிமெண்ட்ல வந்து இதை நான் செஞ்சு காட்டுறேன், அவருக்கு நல்லது என்னால நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. அப்புறம் வீட்டுல வந்து யோசிப்பாங்க, தேவையில்லாம இந்த செலவை நம்ம தவிர்த்து இருக்கலாமோ அப்படின்னு ஒரு எண்ணங்கள் அவனுக்கு கண்டிப்பா வரும். ஆனா தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதாவது அளவுக்கு மீறி எமோஷன் ஆகக்கூடாது. பொறுமையை கடைபிடிக்கணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். நிதானம் இருக்காதவங்ககிட்ட இருந்தால் நிதானத்தை கடைபிடிக்கணும். அந்த நிதானத்தை கடைபிடித்தால் தனுசு ராசிக்காரர்களும் ஏற்படக்கூடிய பல துன்பங்களிலிருந்து தங்களை தாங்களே காத்து கொள்ள முடியும். என்ன, நீங்க தர்மநெறி தவறாதவங்க இருக்கட்டும், இடம் பொருள் ஏவம் பார்க்கணும் இல்லையா? ஆத்துல போட்டாலும் அளந்து விடுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. அதனால எச்சரிக்கை உணர்வு மட்டும் அவர்களுக்கு தேவை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்பதில் மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.